எனது பெயர்மாமத் நான் இறக்காமல்ண்டு தற்போது நீண்ட மரபுக் கல்லூரியில ஆறு வருடங்களாக கல்வி கற்று வருகிறேன் தற்காலிகமாக நடந்த சம்பவம் என்னவென்றால் மதரிசாவுடைய நிலைமை காரணமாகவும் இன்னும் இந்த சூழலுடைய அடுத்த இந்த இதன் காரணமாக மதரிசாவில தற்காலிகமாக லீவு விடுமுறை ஊருக்கு வேண்டிய தேவைப்பாடு இருந்தது அதனூடாக நிர்வாகம் முஸ்தாத்மாரு இன்னும் பெற்றோர்கள் எல்லாருடைய மசோதாவுக்கு மேற்ப இந்த விடுமுறை வழங்கப்பட்டுச்சு வழங்கி மதரிசாவள நிர்வாகத்தாலே ஒரு தனியார் பஸ் ஒன்று புக் பண்ணி அந்த பஸ்ஸில் ஒரு பிள்ளைகளையும் கொண்டு சென்று வீடு விடுவதாக முடிவு செய்யப்பட்டிருந்தது தனியார் பஸ்ஸுடைய ஓன் பஸ்ஸுடைய உடைய கண்டக்டர் இன்னும் டிரைவரார்கள் கூறிய பதில் என்ன வந்து சொன்னால் அவர்கள் காரறிவு ஜங்க்ஷன் ஆடியை கொண்டு அங்கால ஆமிக்காரர்கள் அவர்கள் அங்கால பஸ்ஸை போகவிட மாட்டார்கள் அதில் இருந்து டக்டர் மூலமாக அங்கால பிள்ளைகளை கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லி அவனுக்கு கருத்து தெரிவித்தார்கள் அந்த கருத்துக்கேற்ப நிர்வாகம் முஸ்தாத்மார் மற்றும் எங்களுடைய அதிபர் எங்களுக்கு கூட அதிபர் வந்திருந்தார் அவங்கள் எல்லாரும் மசூரா உடனே செய்து அடுத்து போக தயாராக இருந்த டிரக்டர் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளை ஏற்றி அனுப்பினர் முதல் டீப்பில் ஒரு ஆறு பிள்ளைகள் ஏற்றி அணிஞ்சிட்டு இரண்டாவது டீப்பில் ஒரு பத்து பிள்ளைகள் அதாவது நிறைய கருத்துகள் வெளியிருந்துச்சு பதிமூணு பதினாலு இப்படிலாம் நிறைய கருத்து வந்துச்சு ஆனால் குறிப்பாக இனி தெரிய வந்தது மட்டும் இல்லை பத்து பிள்ளைலாம் தண்ணியில் அடிக்கப்பட்டு போன மிஷின் கவிழ்ந்து தண்ணியில் அப்படியே பத்து பிள்ளைலாம் தண்ணியில் விழுந்தார்கள் விழுந்தத நாங்கள் அடுத்த போகிறதுக்காக இருந்தேன் இந்த சம்பவம் எங்களை கண்ணடு கண்டது காரணமாக இந்த மனம் தாங்கலை பத்து பிள்ளைன்னு தண்ணிலாண்டு கத்தி கத்தி போய் பிள்ளைங்க ஒருத்தரும் போய் இவ்வளோ சனம் திண்டர்ல பைக் ஏற்றி வந்து ரெண்டு ஒடியம்மாரு கோலையார் எல்லாரும் தண்ணிக்குள்ள தண்ணியில விழுந்து போறாங்க ஒருத்தரும் காப்பாத்தல நிறைய சனம் நின்றுச்சு எங்களை அதிபர் ஓடி போய் அவரு நின்று அந்த ஆமை போஷ்ட மாத்த போய் கையை எடுத்து அவருக்கு சிங்களம் தெரியா அவர் கையால் கும்புட்டு போய் காப்பாற்றி எங்களோட பிள்ளைகள அப்படி செல்றாங்க எல்லாரும் சும்மா இருந்தாங்க எங்களை மனசு கிழக்கலை நான் துப்பா களை தெரிஞ்சுக்கிட்டு ஓடி போய் தண்ணியில் வாஞ்சி ரெண்டு பிள்ளைகளை என்னால் காப்பாற்ற முடிஞ்சது ரெண்டு புள்ளையில தான் நான் காப்பாற்றினேன் மைக்க பிள்ளையை காப்பாத்துறதுக்கு முயற்சி இருந்தேன் அந்த பிள்ளைய காப்பாற்ற போல மைக்க பிள்ளையில பேரை செலுத்தி கூப்பிடுதா அந்த பேரை செல காப்பாற்றி கூப்பிடு ൂക്കമ പോലോ അപ്പൊ തന്നെ പോയി തന്നി കട പോ കടും പോലത്തെ തന്നെ പോല ാരും പോട്ടി അത് തന്നെ എനിക്കും എന്താ അത് ഐര്യമല്ല തന്നെ എനിക്കും അപ്പൊ ഒരു தைவியம் மாதிரி பாந்து போனேன் கட்டும் கஷ்டப்பட்டேன்னு அந்த தண்ணியில் கட்டும் கடும் உள்ள அடியும் அந்த கம்பியில் எந்த கம்பியில கட்டும் கட்டுமே டிரைவம் நீ நானும் என்ன காப்பாற்றணுங்கிற நோக்கம் பல இடத்துல முயற்சி நானும் நீச்சல் அடிச்சு அடிச்சு பார்த்துட்டேன் ஏழு அந்த நீச்சல் அடிச்சு எடுத்துட்டு நீச்சல் பெரிய அந்த தண்ணியில் அப்படி போஷா போயிட்டு இனி நானும் என்ன மனசு தளரவு விட்டேன் நம்ம போற இடத்த போய் பார்ப்போம் அவங்களோட பின்னால் அப்படியோ போய் எலும்பளவுக்கு போய் கடைசியிலையும் போய் கல்மூன் அப்படி அந்த கோவில் அந்த சேத்து வலியை போய் அப்படி போகலாம் மரங்கள் எல்லாம் குடிச்சு அந்த கையில் வட்டு அப்படி இப்படி தள்ள மாதிரி அங்காளங்குள்ள மேலே வந்துட்டு மேலே வந்து தான் அவர்ட்ட நின்ண்டாக்கட்ட கெஞ்சி அவரோட காலெல்லாம் பிடிச்சி இன்னைக்கு உண்மையிலே அவர்த்த நின்று காதை பாட்டி உதவி செஞ்சு அவளை தான் தந்து செலுத்த வந்து நினைக்க மனசெல்லேலாம் அவள் நேரம் சந்திக்கணும்னா அவங்க தான் என்னை தயார் செஞ்சு ஒரு போட்டன் எடுத்து வந்து அந்த உடனே தேடி ஒரு பிள்ளைய எடுக்கப்பட்டு உடனே உயிரோடு எடுத்தாங்க அந்த பிள்ளைய இன்றைக்கி மிகவும் கடும் சந்தோஷம் எல்லோரும் முக்கியமாக போன பிள்ளைகள் அவ்வளோ இருந்து துவாசி இங்கே எங்களோட உண்டா கிடந்த எங்களோட உங்களோட உயிரோட கிடந்தவன எல்லோரும் நான் உண்டா சிரிச்சு உண்டா வந்த பஸ்ஸில் இருந்தமா எல்லாரும் துவாசிங்க கட்டேன் எல்லாரும் நான் நான் விறக்காமத்தில் நான் என்ன காரணம்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு அளவுக்கு நீச்சல் தெரிஞ்ச வேலை தான் நான் தென்ன பிள்ளையளை காப்பாற்றினேன் நான் விறக்காமத்தில் வந்து நீங்கள் குளங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா அப்படி குளிக்க போனேன் தாஜா எல்லாம் சரியா நான் தெரியாம தான் போறேன் போய் சும்மா குளிச்சு வந்தேன் அதில் கொஞ்சம் கொஞ்சமா நீச்சல் தெரிஞ்சது என்னால இந்த ரெண்டு கூழில காப்பாற்றுறதுக்களவு துணிச்சல் வந்துச்சு அதனால நான் குறிப்பிடற விஷயம் என்னன்னு சொன்னா நீச்சல் கத்துக்கிறது தன்னை பாதுகாக்கிறதுக்குரிய வழிமுறைகளை கத்துக்கிறது மிக அவசியம் இருக்கு நான் வரத கருதுறேன் அதனால தன்னை காப்பாற்றக்கூடிய முக்கியமானது நீங்க அதெல்லாம் கற்றுக்கொள்ளணும் வெடுப்புல எப்படி காத்து காப்பாத்து கொள்ளனும் தண்ணியில இந்த தண்ணீர் எப்படி நாம காப்பாற்றிக் கொள்றோம் சன்னை இப்படி காற்றாடிகள் காப்பாத்திக்கொள்ள நம்மள நாம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு அதனால இந்த கலைகளை பத்தி எல்லாரும் சம்பூர்ணமா படிங்க கட்டாயமான இல்லை செல்ல வர விஷயம் எங்களுடைய ஆசை இங்கே இருந்தாலும் கை அங்க இருந்தாலும் கேடுங்க பிள்ளை சொற்க